Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து மார்ச் 3. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் மட்டன் வந்து 1 kg வந்து இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மட்டன் வந்து 800 ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் இங்கே கிடைக்குது.